Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான rava laddu தான் செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் சேர்த்து செய்ய போகிறோம். தேங்காய் rava laddu ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். ஒரு 15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பரான ஸ்வீட் recipe. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. இந்த ஏலக்காய் சின்னதாக இருந்ததுனால நான் 5 எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், பவுடர் பண்ணியாச்சு. இது தனியாக இருக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் சர்க்கரை அளந்தோமோ அதே கப்லேயே ரவை எடுத்துக்கோங்க. இந்த ரவை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும், நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட காஞ்ச திராட்சை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவு வறுப்பட்டதுக்கு அப்புறமேலு நம்ம துருவன தேங்காய் எடுத்திருந்தோம்ல, அது சேர்த்திக்கலாம். துருவன தேங்காய் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது அரை கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 கப் அளவுக்கு ரவை. இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட 1 கப் எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கோம். இந்த அளவு தேங்காய் வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையும் சேர்த்திக்கலாம். ரவையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் துருவலும் ரவையும் நல்லா பிளெண்ட் ஆகி வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேலு நம்ம சர்க்கரை பவுடர் ஆட் பண்ணணும். பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல சர்க்கரையை, அது கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்திக்கணும். ஒரேடியாக சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். சர்க்கரை எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரே டைமில் சர்க்கரை சேர்த்துனோன்னா சர்க்கரை மெல்ட் ஆகி பதம் வர ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமேலு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அதாவது நமக்கு ரவை வந்து சாஃப்டாக கிடைக்கணும். அதனால பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா சர்க்கரையும் கரையும் ரவையும் வெந்த மாதிரி இருக்கும். பாலும் ஒரே டைம் சேர்த்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல சாஃப்டான சூப்பரான டேஸ்ட்டில் லட்டு இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ மீதி இருக்கிற பாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். 1/4 கப் அளவு பால் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா ரவையும் வெந்திருக்கு. அடுப்பை இன்னும் நான் ஆஃப் பண்ணலை. ரவையும் நல்லா வெந்துருச்சு, சர்க்கரையும் மெல்ட் ஆகி நல்லா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது அப்படியே ஆற விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ லட்டு பிடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு மிதமான சூடு இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக லட்டு பிடிக்க வருது. நார்மலாக rava laddu செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.